முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு என்னவென்றால் வைகாசி விசாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்பொழுது தேதி நேரம் இதோ விரதம் இருப்பது எப்படி வைகாசி விசாகம் அன்றைய தினம் முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம் வைகாசி விசாகம் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது வைகாசி விசாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதத்தில் தமிழ் நாட்காட்டியின்படி அதாவது மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது மே இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணிக்கு துவங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒம்பது நாற்பத்தி மூன்று மணி வரை விசாகம் நட்சத்திரம் உள்ளது இதனால் வைகாசி விசாகம் விரதம் இருப்பவர்கள் மே இருபத்தி ரெண்டாம் தேதி நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினம் விரதம் வழிபாடு பூஜைகளை மேற்கொள்ளலாம் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கினால் பகை விலகும் துன்பம் நீங்கும் இந்த நாளில் குடை செருப்பு மோர் பானகம் தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமணப் பேரு கிட்டும் குழந்தை பேரு உண்டாகும் குலம் தழைத்து ஓங்கும் ஆபத்துகளும் பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள் அவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேறு ஏற்படும் என்பது நம்பிக்கை வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம் மற்றவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் முருகனுக்குரிய ஆ ஆறெழுத்து மந்திரங்களுக்கான ஓம் சரவண பவ ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லலாம் திருப்புகழ் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம் இதுதான் நாம் வைகாசி சாகத்தன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்